அனைவருக்கும் வணக்கம். மூவா என்று அழைக்கப்படும் மு.வரதராசன் அவர்கள் தம்பிக்கு என்ற ஒரு நூலை எழுதியுள்ளார். அந்த நூலில் அண்ணன் வளவன் தம்பி எழிலுக்கு எழுதுவது போல கடிதங்களை எழுதியுள்ளார். அந்நூலிலுள்ள முதல் கடிதம் அன்புள்ள எழில் என்று தொடங்குகிறது. இக்கடிதத்தில் உள்ள செய்திகளை சுருக்கமாக பார்க்கலாம். அன்புள்ள எழில், நீ எழுதிய கடிதங்கள் எனக்கு சுவையாக இருந்தன. நீ எழுதிய கடிதங்களை அன்னை ஒரு கட்டாக கட்டி பீரோவில் வைத்திருந்தார். அதை என்னிடம் படிக்க கொடுத்தார். உன் கடிதங்கள் அன்னை மட்டுமல்லாமல் அண்ணனும் படிக்க வேண்டிய கடிதங்கள்தான். நீ வயதில் இளையவன், அஞ்சாமல் உன்னுடைய கருத்தை சொல்கின்றாய், எழுதுகின்றாய். நான் உன்னை விட உலக அனுபவம் மிகுந்தவன். அதனால் உலகத்தை பற்றிய அச்சமும் மிகுந்தவன். ஆகையால் எதையும் சொல்லவும் எழுதவும் தயங்குகின்றேன். நீ உன்னுடைய மனதில் உணர்ந்ததை கொட்டுகின்றாய். நான் உணர்ச்சி இல்லாதவன் போல் நடிக்கின்றேன். இதுதான் வேறுபாடு. இந்த உலகத்தில் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் அதாவது வலிமை உடையவனாகவும் இருக்க வேண்டும். நல்லவர்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் கண்ணீர் வடித்து அழிந்திருப்பதை பார்க்கின்றோம். வலிமை மட்டுமே பெற்றவர்களும் எதிர்பாராத வகையில் நசுக்குண்டு அழிகின்றார்கள். ஜெர்மனி, ஜப்பான் முதலான வல்லரசுகள் அழிவுற்றதை கண்கூடாக நாம் பார்த்திருக்கின்றோம். நல்ல மருமகளாக வந்து வாழத் தொடங்கி குடும்பத்தாரினுடைய துன்பங்களை பொறுக்க முடியாமல் தற்கொலையோ மனவேதனையாலோ இறந்த கதைகளை ஊர்களில் நாம் கேட்டிருக்கின்றோம். நாம் இயற்கையிலிருந்து பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை பகுதிகளில் ஒன்றை மட்டும் போற்றுகின்றவன் உருப்படியாவதில்லை.
உடலையும் வலிமையாக வைத்திருக்க வேண்டும், உள்ளத்தையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். உடலை மட்டும் வலிமையுடையதாக வைத்திருப்பவனும் அழிகின்றான். உள்ளத்தை மட்டும் தூய்மையாக போற்றி வைத்திருக்கின்றவனும் நோயால் அல்லல் படுவதை நாம் பார்க்கின்றோம். உடலும் உள்ளமும் இரண்டையும் வலிமையாகவும் தூய்மையாகவும் வைத்திருப்பது நமது கடமை. மரம் வானளாவ உயர வேண்டியதாக இருக்கலாம். ஆனால் தான் வேரூன்றிய மண்ணை மறந்து வாழ முடியாது. வானத்தையும் புறக்கணித்து வாழவும் முடியாது. இந்த உண்மையை உணர்ந்தவர் திருவள்ளுவர். அதனால் அறநெறியும் வேண்டும், பொருள் நெறியும் வேண்டும், இன்ப வாழ்வும் வேண்டும் என்கிறார். அதை போன்றுதான் தமிழ் மொழி ஒரு நல்ல மொழி. ஆனால் வலிமை பொருந்திய, வல்லமை பொருந்திய மொழியாக நாம் மாற்ற வேண்டும். தமிழ் மொழிக்கு அறிவு கலைகளில் செல்வாக்கு தர வேண்டும். நீதிமன்றங்களில் உரிமை வழங்க வேண்டும். ஆட்சிக்கூடங்களில் வாழ்வு வழங்க வேண்டும். வல்லமை இல்லாத நல்ல தன்மை என்றும் வாழாது. அது பொருள்பால் இல்லாத திருக்குறள் போன்றதுதான். யாழ் இசை ஒரு நல்ல இசைதான். ஆனால் பாணரும் விரலியரும் பொருணரும் கூத்தரும் நம்மை போல்தான் நல்லவர்களாக வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த யாழின் அருமை பெருமைகளை மட்டும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அதை வாழ வைக்கும் வல்லமை பற்றி அவர்கள் எண்ண தவறினார்கள். அதனால்தான் அந்த அருமையான கருவி அழிந்தது. அரசன் எவ்வழி அவ்வழி குடிகள் என்ற நிலைமை இருந்ததை நீ எடுத்து காட்டலாம். என்று பொதுமக்கள் எவ்வழி அவ்வழியே ஆட்சியாளர் என்று எடுத்து கூறலாம். இன்று களிமண்ணாய் மக்கள் திரண்டு கிடக்கிறார்கள். யார் யாரோ நீர் சேர்த்து பிசைந்து நமக்கு வேண்டியவாறெல்லாம் உருவங்களை செய்து கொள்கிறார்கள். நம்மை பற்றி நாமே மகிழ்ச்சியில் மயங்கி இருக்கும்போது கடமையை புறக்கணித்துவிட்டு கெட்டழிந்தவர்களை நினைத்து கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னது எவ்வளவு பொருத்தம். மேடை பேச்சை கேட்டு கைத்தட்டுவோரை காணும் போதெல்லாம் இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக என்ற அந்த குறள் நினைவுக்கு வருகிறது. நன்றி.